ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது மைமை சக்கரம். இந்த மை சக்கரம் என்பது மூலாதாரத்துக்கு மேலேயும் சுவாதீனத்துக்கு மேலேயும் இருக்கிறது. இந்த சக்கரம் எப்படி செயல்படுகிறது என்றால், நாம் இந்த மூலாதாரத்திலிருந்து மேலே வரும் சக்தியை ஊக்கப்படுத்துகிறது. அந்த சக்தியை ஊக்கப்படுத்தி அப்படியே மேலே ஆஞ்சனா சக்திக்கு கொண்டு வருகிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான சக்தி. இந்த சக்தியை பயன்படுத்தி நாம் இதன் அடிப்படையில் தான் நாம் ஓம் என்கிற வார்த்தையை அடி வயிற்றிலிருந்து நமக்கு அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது அந்த சக்கரங்கள் இயக்கப்பட்டு அந்த குண்டலினி சக்தி அப்படியே மேலே கொண்டு வருது. ஆகவே இந்த மைமை சக்கரம் ரொம்ப முக்கியமான சக்கரம். அதை நாம் பயன்படுத்துவது ஒவ்வொரு மதத்திலும் பயன்படுத்துகிறோம். ஓம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அடி வயிற்றிலிருந்து அது தூண்டப்படுது. அதுக்கடுத்து ஆமேன் அப்படிங்கும்போது அதுவும் அடி வயிற்றுலேருந்து தூண்டப்படுகிறது. அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லும்போதும் அது அடி வயிற்றுலேருந்து தூண்டப்படுகிறது. இது தூண்டப்பட்டு மேலே வரும் பொழுது அந்த சக்தி நெத்தி பகுதியிலே மத்தியிலே புருவ மத்தியிலே வரும் பொழுது தான் நமக்கு நல்ல பல காரியங்கள் நடக்கின்றன. அதை வைத்துத்தான் அந்த விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள், உள்ள கிரகங்கள் இதுகளையெல்லாம் நாம் கணித்திருக்கிறார்கள். இந்த சக்தி ஒரு முக்கியமான சக்தி. அந்த சக்தியை வைத்து நாம் பல காரியங்கள் செய்யலாம். அந்த சக்தியின் பயனால்தான் அந்த நிலையம் சொல்வது என்பார்கள். சாமி ஆடி நிற்கும்போது நிலையம் சொல்லுகிற அந்த மாதிரியான நிகழ்ச்சி பின்னால் வர்ற காரியங்களை நாம் சொல்லுகிறது. நமக்கு வெளிநாட்டில் ஒருவர் இருந்தால் கூட அவருக்கு கூட இங்கிருந்து சக்தியை அனுப்பி நோயை சுகமாக்கக்கூடிய ஒரு நிலைகள்லாம் இருக்கிறது. ஆகவே அதை அறிந்து நாம் பயன்படுத்தி அந்த குண்டலின் சக்தியை நெத்திக்கு கொண்டு வந்து அதிலிருந்து நம்முடைய சக்தியை வெளி உலகத்துக்கு கொண்டு போய் நாம் எந்த இடத்தில் யார் இருந்தாலும் அவர்கள் நோயை சுகமாக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.